துக்கத்திற்கு விதை போடாமல் ஈஸ்வர தியான பக்தி செய்க. இன்று நாம் அனுபவிக்கிற சுகங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் நாம் முன்னமே இந்த ஜென்மாவிலோ பூர்வ ஜென்மாவிலோ செய்த நல்லவை கெட்டவைகள்தான். இதற்கே துணை காரணமாக அல்லது அடையாளமாக கிரகச்சாரம், தெய்வ குற்றம், ஆரோக்கிய குறைவு முதலியன அமைகின்றன. பழையதற்கு பரிகாரம் தேடுவதை விட புதிய சுமை சேராமல் பாபம் பண்ணாமல் வாழ்வதற்கு ஈஸ்வரனை துணையாக கொள்வதே முக்கியம். பூர்வ கர்மத்தால் இப்போது ஏற்பட்டுள்ள துக்கத்துக்கும் உண்மை பரிகாரம் ஈஸ்வர தியானம்தான். இனிமேல் துக்கத்திற்கு விதை போட்டுக்கொள்ளாமல் இருப்பதற்கான சிறந்த வழியும் ஈஸ்வர தியானமாகிய பக்தியே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.